rahul gandhi அவர்களின் தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். அவருடைய தேர்தல் வியூகத்திற்கு உற்ற துணையாக இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். பிற மாநிலங்களில் எத்தனை தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 100 விழுக்காடு காங்கிரசுக்கு வெற்றி உண்டு. போட்டியிடுகிற அனைத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். தமிழ்நாட்டில் 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, india கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும். rahul gandhi அவர்களின் கரங்களை இறுக பற்றியிருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்கள். rahul gandhi அவர்கள்தான் இன்றைக்கு முற்போக்காக சிந்திக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற புரிதலை கொண்டிருக்கிறார். சமூக நீதியை நிலைநாட்ட துடிக்கிறார். பாசிச பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், modi அரசை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அந்த கருத்திலே 100 விழுக்காடு உடன்பட்டு நிற்கிற காரணத்தினால்தான் எத்தனையோ பல நெருக்கடிகளுக்கு இடையிலும் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியோடு தன்னுடைய பயணத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறார். 2019 முதன் முதலாக rahul gandhi தான் அடுத்த பிரதமர் என்று சொன்னவர், துணிந்து சொன்னவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு நாடு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கி இருக்கிறது, மிகப்பெரிய தீங்கு சூழ்ந்திருக்கிறது. அதை நன்கு உணர்ந்தவர் நம்முடைய rahul gandhi அவர்கள். அதனால்தான் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில் இந்த தேசத்தை தனது கால்களாலேயே அளந்தார், நடந்தார் என்பதை விட அளந்தார். கோடிக்கணக்கான மக்களை சந்தித்தார். தெற்கிலிருந்து வடக்கே, மேற்கிலிருந்து கிழக்கே என்று, கிழக்கிலிருந்து மேற்கே என்று இந்திய தேசத்தையே தன்னுடைய கால்களால் அளந்த வரலாற்று பெருமையை இன்றைக்கு rahul gandhi அவர்கள் பெற்றிருக்கிறார். தன்னை பிரதமராக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைக்கவில்லை. காங்கிரஸை வலுப்படுத்துங்கள் என்று அவர் சொல்லவில்லை. இந்த நாட்டை காப்பாற்றுங்கள் என்று மக்களிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறார். rahul gandhi அவர்களின் குடும்பம் ஒரு தியாக குடும்பம் என்பதை நாம் அறிவோம். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் மதசார்பின்மைக்காகத்தான் படுகொலை செய்யப்பட்டார். காந்தியடிகள் மதசார்பின்மைக்காகத்தான் படுகொலை செய்யப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு பேராபத்து சூழ்ந்துள்ள இந்த மண்ணில் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் மிக இயல்பாக india முழுவதும் நடைபயணம் மேற்கொண்டு மக்களை, கோடிக்கணக்கான மக்களை சந்தித்தவர் rahul gandhi அவர்கள். தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்றாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பாரத் ஜோடோ யாத்ரா, இந்திய ஒற்றுமை பயணம் என்கிற ஒரு மகத்தான வரலாற்று பயணத்தை மேற்கொண்டவர்.
எனக்கு தெரிந்த வரையில் மக்கள் சீனம் அமைத்த மாவோவின் நெடும்பயணத்திற்கு பிறகு அரசியல் வரலாற்றில் ஒரு மாபெரும் பயணத்தை நடத்தி முடித்திருப்பவர் இளம் தலைவர் rahul gandhi என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த பயணம் எதற்காக? தனிப்பட்ட குடும்ப நலனுக்காகவா? தன்னுடைய பதவிக்காகவா? காங்கிரசின் ஆட்சி அதிகாரம் பெற வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகவா? இல்லை, இல்லை. பாசிச பாஜக அரசிடம் இருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும். அதைவிட மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இதை நன்கு உணர்ந்திருப்பவர் rahul gandhi அவர்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். மதசார்பின்மை என்கிற ஒற்றை கொள்கைக்காக இந்த தேசிய காங்கிரஸ், rahul gandhi இன் குடும்பம் மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கிறது. 1976 மிசா வந்த போது கூட அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையை திருத்தி அதிலே சோசலிஸ்ட், செக்யூலர் என்கிற இரண்டு சொற்களை இணைத்தவர் இந்திரா காந்தி அம்மையார். காந்தியடிகள் கொல்லப்பட்டது எதற்காக? அவர் மிக ராம பக்தர், அவர் எந்த ஆனாலும் ஏன் அவரை படுகொலை செய்தார் நாதுராம் கோட்சே? ஏன் RSS அவரை படுகொலை செய்தது என்றால் அவர் மதசார்பின்மையை வலியுறுத்தினார். நான் இந்த ராம பக்தராக இருக்கலாம், நான் இந்துவாக இருக்கலாம், நான் இந்து பற்றாளனாக இருக்கலாம், ஆனால் இங்கே உருவாக இருக்கிற புதிய அரசு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும். அந்த கருத்திலே காந்தியடிகள் உறுதியாக இருந்தார். அந்த கருத்திலே ஜவஹர்லால் நேரு உறுதியாக இருந்தார். அந்த கருத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு நேருவும் காந்தியடிகளும் உடன்பட்டார்கள் என்கிற இந்த கருத்தை யாராலும் மறுக்க முடியாது. அதே கருத்தில் இந்திரா காந்தி அம்மையார் உடன் உறுதியாக இருந்ததனால்தான் பிரியாம்பிளில் திருத்தம் கொண்டு வந்தார், அமெண்ட்மெண்ட். அதை எதிர்த்துதான் சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் பிரியாம்பிளில் இருக்கிற சோசலிஸ்ட், செக்குலர் என்கிற இரண்டு சொற்களையும் நீக்க வேண்டும் என்று வழக்கு போட்டிருக்கிறார். தோழர்களே, மதசார்பின்மை என்பதுதான் இந்த நாட்டின் மிக முக்கியமான உயிர் மூச்சு கோட்பாடு, செக்யூலரிசம். அந்த செக்யூலரிசத்திற்கு எதிரான ஒரு அரசு பாசிச பாஜக அரசு, modi அரசு. இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள், CAA நடைமுறைப்படுத்துவோம், சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் கொண்டு வருவோம். இதுவெல்லாம் யாரை அச்சுறுத்த? இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பன்மைத்துவத்தை அச்சுறுத்த. ஆபத்து என்பது இஸ்லாமியர்களுக்கு என்று நாம் நினைக்கிறோம், ஆபத்து கிறிஸ்தவர்களுக்கு என்று நினைக்கிறோம், ஆபத்து ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் தான். எல்லாவற்றையும் விட அவர்கள் காங்கிரஸை அழிக்க துடிக்கிறார்கள் என்பதை விட, கம்யூனிஸ்டுகளை எதிர்க்கிறார்கள் என்பதை விட, திமுகவை எதிர்க்கிறார்கள் என்பதை விட, அவர்களின் முதல் எதிரி கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் india. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்காகத்தான் இந்த modi கும்பல் சதி செய்து கொண்டிருக்கிறது. அதை சரியாக நுட்பமாக புரிந்து கொண்ட தலைவர், இளம் தலைவர், முற்போக்கு சிந்தனையாளர், ஜனநாயக சிந்தனையாளர், மதசார்பின்மை சிந்தனையாளர், நாட்டுக்கு வேண்டிய மிக முக்கியமான தலைவர் rahul gandhi அவர்கள். rahul gandhi அவர்கள். அந்த rahul gandhi இன் கரத்தை வலுப்படுத்த, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், இந்திய அளவிலேயே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மிக உறுதியாக நிற்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம். 40க்கு 40 தமிழ்நாட்டில் வெற்றி பெற வேண்டும். கடலூரிலே எனது அன்பு சகோதரர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் 3-4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அவர் மிகச்சிறந்த பார்லிமெண்டேரியன். மிக அருமையாக கடந்த காலத்தில் 5 ஆண்டுகளில் அவர் ஆற்றிய உரைகளை நான் கேட்டு மகிழ்ந்திருக்கிறேன், வியந்திருக்கிறேன். மிக சரளமாக ஆங்கிலத்திலே உரையாற்றக்கூடியவர், நல்ல முற்போக்கு சிந்தனையாளர், மிக அருமையான ஒரு பார்லிமெண்டேரியன். அவர் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு வர வேண்டும். நான் ஊர் ஊராக வந்து ஓட்டு கேட்க விரும்புகிறேன், நேரம் இல்லை. நான் கடலூர் மாவட்டம் முழுவதும், கடலூர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் அண்ணன் கணேசன் அவர்கள் 3-4 இடங்களுக்காக என்னை அழைத்தார். நேரம் கிடைக்கவில்லை. என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, விஷ்ணு பிரசாத் அவர்கள் என்னுடைய அன்பு இளவல், அவர் 4-5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு மகத்தானது என்பதை நீங்கள் நிறுவ வேண்டும், நிறுவ வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க உறுதியேற்போம். rahul gandhi யின் கரத்தை வலுப்படுத்துவோம், அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி கை சின்னத்திலே வாக்களியுங்கள். நாடெல்லாம் காங்கிரஸ் வேட்பாளர்கள் போட்டியிடுகிற இடங்களில் கை சின்னத்திலும், திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் போட்டியிடுகிற இடங்களில் உதயசூரியன் சின்னத்திலும் வாக்களிக்க வேண்டும். தோழமை கட்சிகளின் சின்னங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் கை சின்னம், நமது சின்னம்.